இன்று இன்ஷா அல்லாஹ் குர்ஆனும் அறிவியலும் என்ற தொடரில் ஐந்தாவது பாகத்தில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல வசனங்களை சொல்லியிருக்கிறான். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக இறங்கிய வசனங்கள். ஆனால் இன்று ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள், பெரிய பெரிய தலைவர்கள் இவர்கள் ஆராய்ச்சி செய்து இப்போது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இதெல்லாம் முன்பே சொல்லப்பட்டிருக்கிறதா, இப்ப இது யார் ஆய்வு செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த குர்ஆனை அவர்கள் படிக்கிறார்கள். இந்த குர்ஆனில் வரக்கூடிய பல வசனங்கள் அவர்களுக்கு ஆச்சரியப்படுத்துகிறது. அதே போன்று இன்றும் இன்னும் இந்த உலகம் அழியும் நாள் வரை இந்த குர்ஆன் எல்லா மனிதர்களுக்கும் ஆச்சரியப்பட் ஆச்சரியப்படுத்திக் கொண்டே இருக்கும். அப்ப அந்த தொடர்பில் நாங்கள் இன்று படிக்கக்கூடிய வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை வலக்கும் ஃபில் கிஸாஸி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவுடையவர்களே, அறிவுள்ளவர்களே, வலக்கும் ஃபில் கிஸாஸ். கிஸாஸ் என்று சொன்னால் ஒருவரை கொலை செய்து விட்டால் அதற்கு பதிலாக அந்த மனிதனை கொலை செய்வது, தண்டனை கொடுப்பது. ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால் அதற்கு பதிலாக அதே தண்டனையை அவர்களுக்கு கொடுப்பது. உதாரணத்திற்கு இறைவன் இதே சட்டத்தை பைபிளிலும் சொல்லியிருக்கிறான். பைபிளில் வரக்கூடிய வாசகம் என்ன? கண்ணுக்கு கண்ணு, மூக்குக்கு மூக்கு, பல்லுக்கு பல்லு என்ற அதே எந்த அளவுக்கு அவர்களை துன்புறுத்திருக்கிறார்களோ அநியாயம் செய்யப்பட்ட அதே மனிதன் துன்புறுத்திய அந்த மனிதனுக்கு அதே அளவு அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம். அப்ப இதை அப்படியே பெரிதளவாக ஒரு மனிதன் கொலை செய்து விட்டால் அதற்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு இதுதான், வலக்கும் ஃபில் கிசாஸ். அந்த மனிதனுக்கு யார் கொலை செய்தார்களோ அந்த மனிதனை தண்டனைக்காக கொலை செய்ய வேண்டும். அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், அதிலே உயிர் இருக்கிறது. இது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகோதரர்களுக்கும் இஸ்லாத்தை தெரியாமல் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் கேள்விகள் வரலாம். கிசாஸ் என்று சொன்னால் உயிருக்கு பதிலாக உயிர் போகிறது. ஆனால் அல்லாஹ் வார்த்தை சொல்லக்கூடிய சொல்ல அந்த வசனத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை ஹயாத்துன், அதிலே உயிர் இருக்கிறது. யா உலில் அல்பாப், அல்லாஹ் சாதாரணமாக சொல்லாமல் அறிவுள்ளவர்களே உங்களுக்காக தான் இந்த செய்தி. அந்த தண்டனை கொடுப்பதில் உயிர் இருக்கிறது. என்ன உயிர்? அதேதான் இன்று நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். என்ன உயிர் இருக்குது என்று சொன்னால், ஒரு முறை ஒருவன் தவறு செய்து விட்டால் அவனுக்கு தண்டனை லேசாகிவிடும் என்று அவன் எண்ணிக்கொண்ட அந்த நேரத்தில் தான் அடுத்தடுத்த மீண்டு தவறுகள் அவன் செய்து செய்து கொண்டிருப்பான். ஆனால் ஒரு முறை அந்த தண்டனை கடமையாகிவிட்டால் அடுத்த தண்டனை அடுத்த தவறை செய்வதற்கு முன்பாக அவன் யோசிப்பான். அவனுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துவிடும் என்று பயத்தோடு அவன் அந்த தண்ட அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பான்.
அதனால்தான் ஒரு மனிதனை கொலை செய்து விட்டால், ஏனென்று சொன்னால் அன்றைய காலகட்டத்தில் கொலைகள் எல்லாம் சாதாரணமாக நடக்கும். என்னுடைய வீட்டில் உன்னுடைய குதிரை வந்து விட்டது, காலம் காலமாக பரம்பரம் பரம்பரையாக அந்த சண்டை, அந்த கொலை, அந்த போர் நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த காலத்தில் இறைவசனம் இறங்குகிறது, யார் ஒருவர் வேணுமென்று கொலை செய்கிறார்களோ அதற்கு பதிலாக அந்த மனிதனை கொலை செய்ய வேண்டும். அதுதான் அதற்கு தண்டனை. ஹயாத்துன், இதில் உயிர் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் தவறு செய்தால் அவனுக்கு எப்படி தண்டனை கொடுக்க வேண்டும்? ஹதீஸிலே நபி முறையிலே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால் அது மிகப்பெரிய தவறு, இறைவனை மறுக்கக்கூடிய அந்த தவறுக்கு பிறகு மிகப்பெரிய மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தவறுகளில் விபச்சாரமாக இருக்கட்டும், மதுபோதையாக இருக்கட்டும், அல்லது ஒருவரை கொலை செய்யக்கூடிய தவறாக இருக்கட்டும், இந்த பெரும் பெரும் பாவங்களை அவன் செய்துவிட்டால் இவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் எல்லோரும் இருக்க வேண்டும். அவர்களை மைதானத்தில் வைத்து அவர்களுக்கு அந்த தண்டனை நிறைவேற்ற வேண்டும். என்ன சட்டம், என்ன தண்டனை? அவர்களுக்கு எல்லாரும் முன்னாடியும் அனைத்து மக்களுக்கு முன்னால் அந்த மனிதனுடைய தலையை சீவிவிட வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம். ஒரு கொலைக்கு கொலை. அந்த மனிதன் விபச்சாரம் செய்திருந்தால் திருமணம் செய்தால் வேற தண்டனை, திரியா திருமணம் செய்யாமல் இருந்தால் வேறு தண்டனை. அப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய நோக்கம் என்ன? பார்க்கக்கூடிய அனைவர்களுடைய உள்ளத்திலும் ஒரு பயம் வர வேண்டும். அதனால்தான் எல்லாரும் முன்னாடியும் அந்த தண்டனை கொடுக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நிர்ணயித்து விட்டால் அது எங்கே வேணாலும் எப்போது வேணாலும் கொடுக்கலாம். அது ஏன் எல்லார் மக்கள் முன்னால் அந்த தண்டனை கொடுக்க வேண்டும் இறை தூதர் சொல்லியிருக்கிறார்கள்? ஏன் அடுத்த முறை பார்க்கக்கூடிய அந்த பொதுமக்களுடைய உள்ளத்தில் அந்த ஆசை கூட வரக்கூடாது. அதனாலதான் அல்லாஹ் உயிர் இருக்கிறது என்று சொல்கின்றான். இவர்கள் ஒருடைய ஒரு உயிர் போனால் பலர்களுடைய உயிர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலமாக காப்பாற்றுகின்றான். இதனுடைய விஞ்ஞானம் சம்பந்தமாக, இதனுடைய அறிவியல் சம்பந்தமாக இன்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த இடத்தில் அதிகமாக இந்த மாதிரி கடுமையான கிரைம்கள், அதிகமான கொடூரமான இந்த மாதிரி தவறுகள், குற்றங்கள் நடக்கிறதோ, கொலை செய்யக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், விபச்சாரம் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இதெல்லாம் எங்க நடக்குதோ அந்த இடத்தில் பொதுவாக முஸ்லிம்கள் இல்லை. இதையும் நாங்கள் விளங்கி விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் பொதுமக்கள் ஒன்றுதான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு top list world population review வெப்சைட்டில் பார்க்கும் பொழுது, இன்னும் நிறைய வெப்சைட்டில், கூகுளில், ஏஐல, சேட் ஜிபிடியில், டீப்சீக், எதுல வேணாலும் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பில் மிக முக்கியமான ஒரு சர்ச், ஒரு தி ஆய்வு நீங்க செய்ய வேண்டும் என்று சொன்னால், பத்து டாப் டென் லிஸ்ட், பத்து ஒரு கிரைம் செய்யக்கூடிய தண்டனை, அது குற்றம் செய்யக்கூடிய அந்த கண்ட்ரிகளை பார்க்கும் பொழுது ஒரு கூட இஸ்லாமிய நாடாக இருக்காது. இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியக்கூடிய விஷயம்.
அப்ப இஸ்லாமியர்கள் முஸ்லிம் இருக்கக்கூடிய அந்த நாடுகளில் எப்படி அந்த தண்டனை, எப்படி அந்த கிரைம்கள், எப்படி அந்த குற்றங்கள் பாவங்கள் குறைகிறது? முதலாவது இடத்துல இருக்கக்கூடியது பாருங்க, வெனிசுலா சொல்லக்கூடிய நூறு சதவீதத்தில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாக தவறுகளும் கொலைகளும் விபச்சாரங்களும் குற்றங்களும் நடக்கிறது. இரண்டாவது பாப்பா நியூஜீலியா, ஹால்டி, சவுத் ஆப்பிரிக்கா, இந்த மாதிரி பத்து நாடுகள் இருக்கிறது. அடுத்தபடியாக லோவெஸ்ட் கிரைம் ரேட், அதிகமாக குறைவாக குறைவாக குற்றம் நடக்கக்கூடிய இடத்தில், இன்னும் சொல்ல போனால் அதை விட சுருக்கி சொல்லலாம், சேஃபஸ்ட் சிட்டி, பாதுகாப்பான ஒரு நகரம். அந்த பத்து லிஸ்ட் பார்க்கும் பொழுது எட்டு கண்ட்ரி, எட்டு இடங்களுடைய ஊர்கள், அந்த நகரம் முஸ்லீமுடைய நாடுகள் தான். சுபஹானல்லாஹ். You UAE இருக்கக்கூடிய துபாயாக இருக்கட்டும், சவுதி அரேபியாக இருக்கட்டும், ஜித்தாவா ரியாதாக இருக்கட்டும், கத்தர் குவைத்தாக இருக்கட்டும், இது எல்லா நாடுகளிலும் அந்த பத்து டாப் டென் லிஸ்ட்ல வருது. அப்ப இது எப்படி சாத்தியம்? அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை தான். அல்லாஹ் அன்றைய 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 தினத்தில் அல்லாஹ் இறங்கிய அந்த வசனம், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், அவர்களுக்கு இதில் உயிர் இருக்கிறது. ஹயாத்துன், அந்த உயிர், அந்த வாழ்க்கை என்ன? அந்த வாழ்க்கை தான் இது. ஒருவர் தவறு செய்தால், இன்று நாங்கள் சவுதி அரேபியாவிலும் இன்னும் மற்ற முஸ்லிம் நாடுகளிலும் தவறாக பேசுகின்றோம், அவர்களுடைய பாவங்கள் குற்றங்கள் இருக்கிறது, அது ஒரு பக்கம். ஆனால் இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் கொடுப்பதின் காரணமாக தான் இன்று அவர்களுடைய நாடுகளில் இந்த தவறுகள், குற்றங்கள், பாவங்கள் குறைவாக இருக்கிறது. இதுதான் உண்மை, இதுதான் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு உண்மையான விஷயம் இதுதான். இது மட்டுமில்லாமல் உலகத்திலே ஐம்பது லோவஸ்ட் சிட்டி கிரைம் ரேட்டு சொல்லக்கூடிய குறைவாக நடக்கக்கூடிய தவறுகள், குற்றங்கள் அந்த இடத்தில் பார்க்கும் பொழுது பாதிக்கு மேல் இஸ்லாமிய நாடுகள் தான் இருக்கிறது, பாதிக்கு மேல் இஸ்லாமியர்களுடைய நகரங்கள் தான் இருக்கிறது. ஆனால் இதே நம்மளுடைய நாடுகளிலே பாருங்கள், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு மக்கள் சொல்லுகிறார்கள் இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வேண்டும். இஸ்லாம் அன்னைக்கே சொன்னது. இன்னைக்கு அவர்கள் பெண்களும் தாய்மார்களும் பெரியவர்களும் ரோடில் வந்து போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். என்ன? இந்த மாதிரி குற்றவாளிகளை நடு ரோட்டிலே வைத்து அவர்கள் அடிக்க வேண்டும். இஸ்லாம் அன்னைக்கு சொன்ன வார்த்தை அது. சுபஹானல்லாஹ். அப்ப இது இன்று பொதுமக்கள் இயற்கையாகவே சொல்லக்கூடிய வார்த்தை தான். அன்று அல்லாஹ் இறைவன் இந்த திருமறை குர்ஆனிலே சொல்லிவிட்டான், இந்த மாதிரி தண்டனை செய், இந்த மாதிரி தண்டனையின் மூலமாக தான் மற்றவர்களுக்கு வாழ்க்கையும் உயிரும் இருக்கிறது. சுபஹானல்லாஹ். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். அப்ப இன்று நாங்கள் பார்த்த விஷயங்கள் என்ன? இந்த இஸ்லாத்தில் இந்த கடுமையான தண்டனை கொடுப்பதின் காரணம் அடுத்த தவறுகள் அந்த மனிதனும் பார்க்கக்கூடிய மனிதனும் செய்யக்கூடாது என்ற அந்த உணர்வு வர வேண்டும் என்பதற்காக தான். அதே கேள்வி மறுபடியும் தொடர்ச்சியாக கேட்க வரக்கூடிய ஒரே கேள்விதான், அன்றைய காலகட்டத்தில் எந்த ஸ்கூலுக்கும் எந்த நாடுகளிற்கும் பயணம் செய்யாத அவர் இஸ்லாத்துக்காக இந்த உலக நா இந்த இந்த சவுதி அரேபியாவை விட்டு தாண்டாத ஒரு மனிதன் முஹம்மது நபி அவருக்கு எப்படி தெரியும் இந்த இந்த விஷயம்? அப்ப அல்லாஹ் தான் இதை இறக்கி வைத்திருக்கிறான். இதுதான் மிக உண்மையான விஷயம். வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவாளர்களே, அறிவு இருக்கக்கூடியவர்களே, இதை சிந்தித்து பாருங்கள். அப்போது தெரியும் குர்ஆன் எவ்வளவு உண்மையான வார்த்தை, இது இறைவனுடைய வார்த்தை, இது இறைவனுடைய வேதம். இப்ப இந்த குர்ஆனை படிக்கக்கூடிய ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். இந்த குர்ஆனை அதிகமாக படித்து இதிலிருந்து நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இறைவன் நம் அனைவ- நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வக்கூல் கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.